இந்த கட்சி அந்த கட்சி என்று பிரித்து பார்க்காது எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய சகோதர சகோதரிகள் யார் இழந்தாலும் நமக்கு இழப்பு அதை முதல் உணர வேண்டும் திமுக உணர்ந்த பாடு இல்ல திமுக உணர்ந்த பாடு இல்ல இன்றைக்கு அவர் கூட்டணி அங்க வைக்கின்ற கட்சிகள் பேசுகின்றன அடிக்குது விடுதலை சிறுத்தை திருமாவளவன் பேசினார் உண்மையாவே மனசாட்சியோட பேசுறீங்களா சிந்திச்சு பாருங்க மனசாட்சியோட நீங்க பேசுறீங்க நாற்பத்தி ஓரு உயிர் இழந்து இருக்கின்ற இந்த நேரத்தில் ஏதோ குற்றச்சாட்டை சொல்லி ஆட்சியாளருக்கு தூபம் போடுவதை விட்டு விடுங்க இதே திருமாவளவன் திருச்சியில நீங்க மாநில நாடு மாநில மாநாடு நடத்துறீங்க நீங்க எப்படி எல்லாம் உங்களை அலக்களிச்சார்கள் என்பது நீங்களே வெளிப்படுத்துறீங்க இதே இடது கம்யூனிஸ்ட் விழுப்புரத்தில் மாநில மாநாடு நடத்தினாங்க முழுமையா எங்களுக்கு அனுமதி கொடுக்கல என்று பார்த்தீகளை வளகிரத்துல வந்த செய்தியை மறந்துவிடாதீங்க உங்களுக்கும் இதே நிலை ஒரு காலத்துல வந்தே தீரும் என்பதை நீங்கள் என்ன பார்க்க வேண்டும் இதே அனுசீதி அண்ணா திராவிட முன்னேற்ற கலக ஆட்சி அம்மா இருக்கட்டும் பொழுதும் சரி அம்மா மறைவுக்கு பிறகும் சரி ஆயிரக்கணக்கான போராட்டம் ஒரு போராட்டம் இரண்டு போராட்டம் அல்ல ஆயிரக்கணக்கான போராட்டம் தமிழகத்திலே நடைபெற்றது அத்தனை போராட்டத்துக்கும் அனுமதி கொடுத்தோ அத்தனைக்கு பாதுகாப்பு கொடுத்தோ எந்த சம்பவமும் இல்லாம எல்லா கட்சிகளும் போராட்டம் நடத்தினார்கள் அது ஜனநாயகமாக நாங்கள் பார்த்தோம் இந்த ஆட்சியில் ஜனநாயகத்தை பார்க்க முடியவில்லை நாங்கள் எழுச்சி பயின கூட்டத்திற்கு ஒரு இடத்தை கேட்டோம் அந்த அருகிலே எங்களுக்கு அந்த இடத்தை ஒதுக்கி தர வேண்டும் எழுச்சி பயண பொதுக்கூட்டம் நடைபெற வேண்டும் என்று எங்களுடைய மாவட்ட செயலர் அருமிச்சா விஜயபாஸ்கர் கேட்டார் கொடுக்கல இந்த இடத்தை தான் கொடுத்தாங்க இந்த சமூகம் நடத்த இடத்துல தான் கொடுத்தாங்க இருந்தாலும் எங்களுக்கு வேற வழி இல்லாமல் அந்த இடத்துல நடத்தணும் ஆனா இதே திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திமுக ஆட்சி நான் முதலமைச்சராக இருந்த பொழுது இரண்டு முறை அந்த கரூர் பஸ் இத்துக்கு அருகில் இருக்கிற ரவுண்டானால நாங்க இங்கே பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்தோம் இதுதான் அண்ணா திமுக நடனையோடு நடந்தது அண்ணா திமுகம் ஏண்டைக்கு திராவிட மாடல் அரசாங்கம் தெரு ஸ்டாலியில இருக்கின்ற திமுக அரசாங்கம் அமைந்த பிறகு மூன்று முறை அந்த கரூர் பஸ் பக்கத்தில் இருக்கிற ரவுண்டான மூணு முறை திமுக பொதுக்கூட்டம் நடத்தினீர்கள் உங்களுக்கு எப்படி அனுமதி புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்